இப்போ ஒரு அரசியல் கட்சி அதில் பயணிக்கிறவங்கனாலே அப்படி நீட்டாக வருவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போவாங்க. நீங்கள் இங்கே ஏற்கனவே மழை பெஞ்சு ரொம்ப சலதியாக இருக்குது இந்த இடம் பார்க்க முடியுது. இதுலேயும் நீங்கள் கீழே குனிஞ்சு இவ்வளோ சலதியோடு இதை எடுத்து போடுறீங்களே, அதனால்
இது இதுதான் எங்கள் அண்ணனோட வளர்ப்பு.
சரி அந்த விஷயத்தை எடுத்து நம்ம நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளுக்கு மாற்றாக இருக்காங்க அப்படின்றத நம்ம வெளிப்படுத்தலாம்னு சொல்லி நினச்சிட்டு தான் வீடியோ எடுக்கலான்னு வரோம். அந்த வர்றதுக்குள்ளவா
எல்லாமே நாங்களே தான் கட்சி ஆளுங்க, நாங்கள் தான் எடுத்து போடுவோம். இது வந்து சீமான் அரசியல் இப்படி தான் இருக்கும், கோமாளிங்க அரசியல் கிடையாது.
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய இந்த மாவீரர் நாள் அப்படின்ற ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பொதுவாகவே தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சியோட மாநாடு ஒரு தனித்துவம் வாய்ந்ததா, மற்ற கட்சிக்கு வந்து ஒரு மாற்றாக தான் இவங்க நடத்துவாங்க எல்லா விஷயத்தையும் அப்படின்ற செய்திகள் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அந்த சூழ்நிலையில் இந்த இந்த நாம் தமிழர் கட்சியோட இந்த மாநாட்டில் என்னென்ன விடயங்கள்லாம் வந்து தனித்துவத்தோடு இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம இன்றைய தினம் வந்து காட்டான்னு இருக்கோம். அதோடைய முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அண்ணன் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க இல்லை, இந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் வந்து இந்த வாகனங்கள் வருவது எல்லாத்தையும் வந்து சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி அந்த மாநாட்டு திடலுக்குள்ளே அனுப்புறதுக்கான எல்லா வேலையுமே வந்து அந்த கட்சி சார்ந்த அண்ணன் தான் பண்ணிட்டு இருக்காங்களே கண்டி இங்கே ஒரு காவல்துறையினரோ யாரையுமே நம்ம பார்க்க முடியல. இது ஒரு முதல் விடயமாக நம்ம இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறதுக்கு விரும்புகிறோம். அடுத்து என்னென்ன இந்த மாநாட்டில் வந்து தனித்துவமாக இருக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம், வாங்க போகலாம். அடுத்ததா இந்த கூட்டத்தில் இந்த பொதுக்கூட்டத்தில் என்ன தனித்துவமாக இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய புத்தகங்கள் வந்து ஒரு கடை வீதி போல வச்சிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்துக்கு உள்ள போகிற எல்லாருமே வந்து ஒரு புத்தகமோ இல்லை தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படமோ இதை வாங்கிட்டு தான் உள்ளே போகிறத நம்ம பார்க்க முடியுது. இது மற்ற கட்சி கூட்டங்கள்லாம் இந்த புத்தகங்களை வாங்குறது இல்லை வாசிப்போ இருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி தான். அடுத்து இந்த நாம் தமிழர் கட்சியோட இந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் என்ன நம்ம தனித்துவமாக பார்க்க வேண்டி இருக்குன்னா, இதை வந்து நம்ம வந்து இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியை தூக்கி பிடிக்கணும் இல்லை அவங்கள ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம இதெல்லாம் பேசிட்டு இல்லை. இந்த விடயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகளில் இதை நம்ம பார்க்கவே முடியல. ஸோ நம்ம அதை வியந்து தான் இங்கே பதிய வைக்க வேண்டியதோ இல்லை ஒரு மாற்றாக பண்ணுறாங்களே இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இதை பண்ணுறோம். என்ன இவங்க இன்னொரு தனித்துவமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மேடை அமைச்சிருக்காங்கல்ல, இந்த மேடைக்கு மேலே ஒரு மேற்கூரை, மற்ற கட்சி மேடைகளில் அந்த மேற்கூரை இருக்கும். அந்த மேற்கூரைக்குள்ளே வந்து ஏர் கூலர், ஏசி இல்லை ஃபேனு இது எல்லாமே அமைச்சிருப்பாங்க. எதுக்குன்னா தலைவர்கள் அந்த மேற்கூரைக்கு உள்ளே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் பொதுமக்கள் அங்கே வெளியே இருப்பாங்க. அந்த பொதுமக்கள் வந்து மழையோ வெயிலோ வந்துச்சுன்னா அவங்க நினைவாங்க, அந்த வெயிலால் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் தலைவர்கள் அங்கே உள்ள பாதுகாப்பாக வந்து அமர்ந்து கொண்டு இருப்பாங்க. இது வந்து மற்ற கட்சி மாநாட்டுகள்லையோ இல்லை பொதுக்கூட்டங்களையோ நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து யாரும் உட்கார மாட்டாங்க. அங்கே போயிட்டு அந்த மேடையில் பேசுறதுக்காக கட்சி பொறுப்பாளர்களோ இல்லை சீமான் அவர்களோ போவாங்களே கண்டி மற்ற எல்லாருமே கீழே தான் உட்காருவாங்க. சீமான் அவர்கள் அங்கே மழையில் நினைகிறாங்கன்னா பொதுமக்கள் அங்கே நினைவாங்க. பொதுமக்கள் அங்கே வெயிலில் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா சீமான் அவர்களும் வெயிலில் பாதிக்கப்படுவார். ஸோ இது வந்து இந்த தமிழக அரசியல் களத்தில், அரசியல் வரலாற்றில் எந்த கட்சியும் பண்ணாத ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்கன்றதை நம்ம வந்து பொதுமக்கள் கிட்ட எடுத்து போகிறதுல ரொம்ப பெருமிதத்தோடு இதை நம்ம இங்கே பதிய வைக்கிறோம். எங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த அளவுக்கா இருப்பீங்க? சரி, நம்ம எப்பயுமே கேள்விப்படுற ஒரு விஷயந்தான் என்னென்னா, கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நாற்காலிலாம் அடுக்கி வச்சுட்டு போவீங்க, அப்புறம் இந்த ஒரு குப்பை இல்லாமல் ஒரு தண்ணீர் போத்தல்கள் இல்லாமல் அதெல்லாம் சுத்தம் சுத்தப்படுத்திட்டு போவீங்கன்றதை கேள்விப்பட்டிருக்கோம். சரி, அந்த விஷயத்தை எடுத்து நம்ம நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளுக்கு மாற்றாக இருக்காங்க அப்படின்றத நம்ம வெளிப்படுத்தலாம்னு சொல்லி நினச்சிட்டு தான் வீடியோ எடுக்கலான்னு வரோம். அந்த வர்றதுக்குள்ளுவாங்க ஒட்டுமொத்த சேரையும் அடுக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க, ஒரு குப்பையை காணோம். இது வந்து ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ இல்லை மூன்று மணி நேரமோ அவ்வளோ நேரம் பொறுத்து இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கல. சீமான் அவர்கள் பேசிட்டு போகிறாங்க, அடுத்த கணம் சரி அந்த நிகழ்வுலாம் நடக்குமே அதை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வரோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி அடுக்கி வச்சுருக்கீங்க. இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்போட நடத்தினா அப்புறம் மற்ற கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ நம்ம சொல்கிறபடி நாம் தமிழர் கட்சியோட அடுத்த தனித்துவங்களில் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கூட்டம் முடிஞ்சது உடனே அடுத்த கணமே வந்து ஒவ்வொரு நாற்காலியும் வந்து எடுத்து சீராக அடுக்கி ஒரு குப்பை இல்லாமல் அந்த நடந்த திடலை வந்து நடந்த தடயமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு போகிறதுல நாம் நாம் தமிழர் கட்சியை வந்து அடிச்சுக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லைன்றதை மீண்டும் ஒரு முறை பதிய வைக்கிறோம். அடுத்த தனித்துவம் என்ன என்பதை பார்ப்போம். வாரத்தையும் அடுக்கிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இறுதியாக ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கா அப்படின்றத வந்து இவர் எடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு சும்மா பேசுவாங்க. அண்ணே,
ஐயா,
ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இது உங்களுக்கு யாராச்சும் சொல்லி இல்லை இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் பண்ணணுன்றத பேரில் பண்ணுறீங்களா இல்லை எப்படின்னு?
கட்டாயத்தின் பேரில் இல்லை. எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட்டங்கள் இப்படி தான் இருக்கும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கும். நாங்கள் எப்படி நாங்கள் ஆரம்பிக்கிறது முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட சுத்தமாக நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் எங்கள் திடல் இருக்கும். இது எப்பயுமே நான் காலங்காலமாக நடக்கிற விஷயம்தான்.
இல்லைண்ணே, இப்போ ஒரு அரசியல் கட்சி அதில் பயணிக்கிறவங்கனாலே அப்படி நீட்டாக வருவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போவாங்க. நீங்கள் இங்கே ஏற்கனவே மழை பெஞ்சு ரொம்ப சலதியாக இருக்குது இந்த இடம் பார்க்க முடியுது. இதுலேயும் நீங்கள் கீழே குனிஞ்சு இவ்வளோ சலதியோடு இதை எடுத்து போடுறீங்களே, அதனால்
இது இது இதுதான் எங்கள் அண்ணனோட வளர்ப்பு. எங்கள் அண்ணனோட வளர்ப்பு இதுதான். வே வேறு என்ன சொல்லணும்?
இது அவருடைய வழிநடத்தல் அது ஒன்று தான் காரணம்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா. ஆமாம். இப்போ நாங்கள் இது வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வந்துட்டு இதெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி போகிறோம். இது வந்து எல்லா கட்சி மாதிரி ஒரு அரசியல் கட்சி கிடையாது. இது வந்து அடிப்படை மாற்றத்தை உருவாக்குற ஒரு கட்சி.
இது ஒரு இழிவாலாம் நீங்கள் பார்க்கலையா? என்னடா கீழே கிடக்கிற சீமான் வந்து இப்போ எப்படியும் சொல்லுவாங்கல்ல, அரசியல் கட்சின்னு சீமான் கூட போனால் இப்படி குப்பை வாட்டர் கேன்லாம் பொறுக்க விடுறாரு சீமான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இது நாங்கள் வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு பண்ணுறது. இது அவர் கட்டாயத்தின் பேர் பண்ணல. நாங்கள் சு அதாவது அண்ணனோட வளர்ப்பு அப்படி தான். அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த மாதிரி தான் நாட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இது இது வந்து ஒரு முன்னோட்டமாக நாங்கள் பார்க்குறோம். இது வந்து நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம். அவ்வளோதான்.
பெருமையாக பண்ணுறீங்க. இதை வந்து நீங்கள் இழிவாக பார்க்கல.
நிச்சயமாக பெருமை இல்லை, சுத்தமாக இல்லை.
ஆ ஆ
என்னோடய வீடு எப்படி இருக்கணும்னு ஆசைப்படணும், அந்த மாதிரி நான் இருக்கிற இடமும் ஆசை இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய ஆசை. நான் வந்து சுற்றுச்சூழல் பாசறையோட மாவட்ட செயலாளர்.
அப்படிங்களா? சரி சரி. இந்த சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக வேறு என்னென்ன பண்ணுறீங்க?
மரக்கன்றுகள் நடுவோம். இந்த ஏரி குளங்கள் தூர்வாரதுலேருந்து இயற்கையை பாதிக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அதை நடக்காத அளவுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இயற்கையை பாதிக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ம்
சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக நிறைய விஷயங்கள் முன்னெடுக்கிறோம். எப்பயுமே ஆண்டுதோறும் பனை விதை நடுவோம். பனை விதை நடுவோம், மரக்கன்றுகள் அதிகமாக நடுவோம்.
இப்போ ஒரு மற்ற கட்சிகள்னா தேர்தல் நேரத்தில் மக்களை போய் சந்திப்பாங்க, இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது இந்த மாதிரி விடயங்களை பண்ணாதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏரி குளங்களை தூர்வாரிட்டோ இல்லை பனை விதை நடுறதோ இதனால் அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? இதெல்லாம் எதுக்கு தான் பண்ணுறீங்க?
அதுதான் சொன்னனே, இப்போ நான் வந்து நாங்கள் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். அந்த மாதிரி நாங்கள் இருக்கிற ஊர், நாங்கள் இருக்கிற நாடு சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு வந்து எங்களுக்கு மக்கள் அதிகாரம் கொடுக்கலனாலும் எங்களோட பணியை நாங்கள் செய்வோம். எங்களோட பணி இதுவாக தான் இருக்கும். அதை நாங்கள் க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி.
அடுத்து என்ன இந்த நாம் தமிழர் கட்சியோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் நின்று கொண்டு இருக்கிற இடம் வந்து குருதி கொடை பாசறையோட இந்த குருதி கொடை குடில் தான் நம்ம அந்த இடத்துல தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த பாசறையை ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் யூனிட் வந்து குருதியை வந்து கொடையாக பொதுமக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை சிறப்பிக்கும் விதமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களே இந்த நாம் தமிழர் கட்சி குருதி கொடை பாசறைக்கு விருதுகள்லாம் வழங்கினாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியும். அது இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்திலே இந்த இரண்டு மூன்று மாதங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாவட்டங்களில் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த குருதி கொடை பாசறை பொறுப்பாளர்களுக்கு வந்து மாவட்ட அளவில் பெரும்பான்மையான குருதியை வழங்குறது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற விருதையும் கொடுத்துருக்காங்களாம். அதையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த நேரத்தில். இப்போ வந்து இந்த பொதுக்கூட்டத்துக்கு, அதாவது இந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த குடியில் வந்து அமைச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து குருதியை கொடுத்துட்டு தான் அந்த பொதுக்கூட்டத்துக்குள்ளே போகிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது மற்ற கட்சிகளெல்லாம் இந்த நிகழ்வு சாத்தியமா அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. பெ பெயரளவில் பண்ணுறவங்க தான் நம்மளை நம்மளால் பார்க்க முடியும். இங்கே வந்து இது ஒரு உன்னத பணியாகவே பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஆனால் இந்த கூட்டம் முடிஞ்சு மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க.
ம்
இந்த நாற்காலிகள்லாம் அவ்வளோ சீராக வந்து அடுக்கி வச்சிருக்கு. இதுக்கு கட்சி சார்பாக ஏதாச்சும் ஆட்கள் போட்டிருக்கீங்களா இல்லை எப்படிண்ணே?
கட்சி சார்பு ஆள் கிடையாது. இப்போ எல்லாமே நாங்களே தான் கட்சி ஆளுங்க, நாங்கள் தான் எடுத்து போடுவோம். இது வந்து சீமான அரசியல் இப்படி தான் இருக்கும், கோமாளிங்க அரசியல் கிடையாது. சீமான அரசியல்னால் ஒரு இராணுவ கட்டமைப்போடு இருக்கும். நாங்களே எல்லாமே பார்த்துக்குவோம். ஒரே குப்பை கூட இருக்காது, பார்த்துக்கோங்க. ஒரே குப்பை கூட இருக்காது. எடுத்தெல்லாம் ஓரமாக எடுத்து போட்டுருவாங்க. சேர் அதே மாதிரி உட்காந்தவங்களே எடுத்து தனித்தனியாக போட்டு போயிடுவாங்க. அதுதான் சீமான அரசியல்.
இது சொல்லி பண்ணுவாங்களா இல்லை தன்னிச்சு?
இல்லை இல்லை, அவங்களே அவங்களுக்கே அது ஒரு ஒரு ஆர்வம் எடுத்து போடணும் அப்படின்ட்டு.
ஏன்னா
ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் எடுத்து போடுவாங்க. அதுதான்.